எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி நாலு சென்ட்டுங்க. கட் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. ஊரடி பிட்டாக வந்துருங்க. இது பொள்ளாச்சி ஏரியாவில் இருக்குதுங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்ததுன்னா பொள்ளாச்சி, பொள்ளாச்சியிலேருந்து உங்களுக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இந்த பூமியை ரீச் பண்ணிக்கலாமுங்க. சுற்றி வர காம்பவுண்டு ஃபினிஷிங் இருக்குதுங்க. வித் கேட் இருக்குதுங்க. ரெண்டு நாள் கூ ரெண்டு நாள் கூட்டு தண்ணி இருக்குது. வாய்க்கால் தண்ணி பாசனம் உண்டுங்க. ஐட்டம் நல்ல ஐட்டமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா முன்னாடி இந்த தோப்போட வந்து பிரித்து கொடுக்குறனால பிரித்து கொடுத்துருவாங்க. பிரித்து எடுக்கையில் இதில் ஒரு முப்பத்தி ஆறு சென்ட் வருங்க. மொத்தம் வந்து ஒரு ஏக்கரா நாற்பத்தி நாலு சென்ட். சொல்லும் விலை ஒரு கோடியே அறுபது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நெகாசிபிள் ஆகும். இந்த முன்னாடி தோப்போடு இருக்கிறது பிரித்து கொடுத்துருவாருங்க. பிரித்து கொடுத்தா சென்ட் ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அதுலேருந்து நெகாசிபிள் ஆகும். இது பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு எழுபத்தி ஆறு எழுபது சென்ட் இருக்குதுங்க. வெறுங்காடாக வரும். அதுக்கு இந்த கேட்லேருந்து அப்படியே தனி தடமாக வந்துடும். அந்த முப்பத்தாறு சென்ட் வாங்கினா அதுக்கு தனி தடமாக வந்துடுங்க. பின்னாடி இருக்கிற வெறுங்காட்டை எடுத்துக்கிறேன்னா எடுத்துக்கலாமுங்க. இது தனி தடமாக வந்துடுங்க. பின்னாடி இருக்கிற வெறுங்காட்டுக்கு பாக்கி இந்த முப்பத்தி ஆறு சென்ட்டும் போக பாக்கி இதுக்கு வந்து தனி தடமாக கொடுத்துட்றாருங்க. இப்போ இந்த முப்பத்தி ஆறு சென்ட் மட்டும் எடுத்திங்கன்னா ஒரு நாள் தண்ணி கொடுக்குறாருங்க. எல்லாம் கம்ப்ளீட்டாக சேர்த்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு வாரத்தில் ரெண்டு நாள் தண்ணி வந்துடுங்க. நல்லா ஊரடி பிட்டுங்க. பூமியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்கொயராக வந்துடுங்க. பக்கத்தில் ஊருகள்லாம் இருக்குதுங்க. சேஃப்டியாக இருக்குது. நாளைக்கு வீடு எடுத்து இருக்கிறனால இருந்துக்கலாம். இதில் பிரித்து எடுக்கிறனால எடுத்துக்கலாமுங்க. ஃப்ரண்டேஜ் வேணால் ஃப்ரண்டேஜ் மட்டும் பிரித்து எடுத்துக்கலாம். உங்கள் பட்ஜெட் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரண்டேஜ் வேணால் ஃப்ரண்டேஜ் எடுத்துக்கலாமுங்க. பின்னாடி வெறுங்காடோடு வேணுன்னா பின்னாடி வெறுங்காடு எடுத்துக்கலாமுங்க. தடம் உங்களுக்கு தனியாக வந்துடுங்க. தோப்பாக எடுத்திங்கன்னா ரோட்லேருந்து அப்படியே உள்ளே வர மாதிரி வந்துடுங்க. சொல்லும் விலை ஒரு கோடி அறுபது லட்சம். இது பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். பூரா நாட்டு தென்னை மரமுங்க.